அனைத்து பிகைன் சீக்ரெட் ஸ்னேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பாத்தீங்கன்னா ஆடி கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது குழந்தை வரம் கிடைக்க முருகனை இப்படி வழி வணங்குங்கள் வாங்கின கதை பத்தி பார்க்கலாம் ஆடி மாதம் எப்போதுமே ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை இருக்கும் இந்த மாதத்தில் பல்வேறு ஆன்மீக விசேஷங்கள் நடைபெறும் சூரியன் தெற்கு திசையை நோக்கி நகர தொடங்கும் தட்சிணாயன புண்ணிய காலமும் இதே மாதத்தில்தான் தொடங்குகிறது கிருத்திக நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் தமிழ் மாதமான ஆடியில் இந்த நட்சத்திரத்தால் ஆளப்படும் நாள் ஆடி கிருத்திகை என போற்றப்படுகிறது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் கிருத்திகை என்பதால் இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாக முருகப்பெருமானை வழிபட சிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி கிருத்திகை எப்போது அஞ்சு முருகனை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்றுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம் இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு நாற்பது மணிக்கு துவங்கி ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதிலேயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கியிருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமாக கருத வேண்டும் என்பதால் ஜூலை முப்பதாம் தேதியையே ஆழிக் கிருத்திகையாக எடுத்து விரதம் இருக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம் மேலும் அன்றைய தினம் மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது அதற்கு காரணம் முருகனுக்கு உரிய கிருத்திகை செவ்வாய்க்கிழமையில் வருகிறது அம்மனுக்குரிய ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் அன்றுதான் வரையறுக்கிறது இதனால் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்களுக்கு அருளும் முருகனுடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கும் சிவனின் எச்சிக்கணில் இருந்து வந்த முருக பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தனர் அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் என்றும் அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடப்படுவார்கள் என்றும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்றும் சிவபெருமான் வரம் அளித்தார் அவர் அளித்த வரத்தின்படியே கார்த்திகை நட்சத்திரம் நட்சத்திரமாக கருதப்பட்டு வருகிறது ஆடி கிருத்திகை நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராடி தங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும் இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராட வேண்டும் பின்னர் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்ட பின்னர் தான் விரதத்தை தொடங்க வேண்டும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையிலேயே முருகனை வழிபட வேண்டும் இந்த நாளில் காலையிலிருந்து மாலை வரை எதுவுமே சாப்பிடாமல் இருந்து முருகனை மனதிலேயே நினைத்து வழிபட வேண்டும் உடல் நலம் குன்றியவராக இருந்தால் கொஞ்சமாக பழங்கள் அல்லது பழச்சாறு அருந்திக் கொள்ளலாம் பின்னர் மாலை நேரத்தில் வீட்டில் பூஜைகளை செய்துவிட்டு உணவு உண்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம் தமிழ் மாதமான ஆடி மாதம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது ஆடி மாதம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் வருகிறது இது தட்சிணாயினம் என அழைக்கப்படுகிறது அதாவது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு அரைக்கோளத்திற்கு மாறும் எனவே ஆடி மாதம் முழுவதுமே தெய்வங்களுக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் பூஜைகள் வழிபாடுகள் செய்ய ஏற்றது ஆடி கிருத்திகை முருகப்பெருமானின் சக்தி நாளாக கருதப்படுகிறது அன்று முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் அவருக்கு பூஜைகளும் சிறப்பு பிரசாதமும் வழங்கப்படுகிறது அது மட்டுமில்லாமல் ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகும் இந்த மாதத்தில் வேறெந்த தெய்வத்தையும் வணங்குவதில்லை ஆனால் முருகப்பெருமானை அனைவரும் வணங்குவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமும் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற முடியும் என்றும் குழந்தை பேரு உண்டாகும் எனவும் சொல்ல அதிலும் ஆடி இரண்டாவது செவ்வாய் வழிபாடும் சரி ஆடி கிருத்திகை விரதமும் சரி குழந்தை வரம் தரக்கூடியதாகும் இந்த வருடம் இது இரண்டும் சேர்ந்து வருகிறது குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் விரதம் இருந்து முறையாக வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும் இதுவரை திருமணம் ஆகாதவர்கள் அல்லது திருமணம் செய்ய பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பவர்கள் ஆடி கிருத்திகையில் முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்களுக்கு முருகன் நிச்சயமாக அருள் பொழிவார் என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்